Zee Tamil நேயர்களுக்கு என் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னா, இப்போ சம்மர் ஜாஸ்தி ஆயிடுச்சு, வெயில் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்கும் போது பொதுவாக எல்லாருடைய சந்தேகம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி வெயில் இருக்கும் போது வெயிட் லாஸ் ஆகுமா ஆகாதா? இப்போ அந்த மாதிரி உடம்பு வெயிட் குறையுது அப்படின்னா எப்படி வந்து இந்த மாதிரி மெயின்டைன் பண்றது, இல்லை என்னென்ன விஷயங்கள் ஃபாலோ பண்றது அப்படின்றது. ஆக்சுவலாக இந்த சம்மர் டைம்ல வெயிட் லாஸ் ஜாஸ்தியாகவே இருக்கும். அதை எப்படி நம்ம மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் எதனால வெயிட் லாஸ் ஆகுதுன்னா, நமக்கு அந்த ஹீட் வந்து எக்ஸ்டர்னல் ஹீட், அந்த டெம்பரேச்சர், அந்த கோர் டெம்பரேச்சர்னு சொல்றோம்ல, அந்த சுத்தி இருக்கக்கூடிய அந்த என்வரான்மெண்ட் ஹீட்டா இருக்கும் போது நமக்கு பசிக்கான அந்த தூண்டுதல் சப்ரஸ் ஆகுது. ஸோ அப்போ அந்த அப்பிடைட் வந்து சப்ரஸ் ஆச்சு அப்படின்னா நம்ம சாப்பாடு எடுத்துக்கணும் அப்படின்ற அந்த எண்ணமே வந்து கம்மியாயிடும். ஸோ அதுவே வந்து ஃபர்ஸ்ட் நமக்கு இந்த வெயிட்டை குறைக்கிறதுக்கு இது வந்து ஹெல்ப் பண்ணுது. அடுத்து ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வெயில் காலத்துல அந்த வெயில்னால நமக்கு செரோட்டனின்ற ஹார்மோன் வந்து அதிகமாக சுரக்கப்படும். இப்போ ரீசெண்டாக வந்து ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு எண்பது பர்சன்ட்க்கு வந்து இதை வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்காங்க. அதுல வந்து செரோட்டனினுடைய லெவலை வந்து செக் பண்ணும்போது யாருக்கெல்லாம் செரோட்டனின் லெவல் வந்து ஜாஸ்தியா இருக்கோ அவங்களுக்கு வந்து அந்த பசின்ற விஷயம் வந்து கம்மியாவே இருக்கு. அதே மாதிரி ஃபேட் டெபாசிஷனும் வந்து கம்மியா இருக்கிறதா அந்த ரிசர்ச்ல சொல்றாங்க. ஸோ அப்போ செரோட்டனினோட லெவல் ஜாஸ்தி இருந்துச்சுன்னா அப்போ அந்த ஃபேட் டைஜஷன் வந்து நமக்கு ஈஸியாவே இருக்கும். ஸோ அப்போ அது நமக்கு கொழுப்பா உடம்புல தங்காம நம்மளுடைய உடல் பருமனை மெயின்டைன் பண்ணலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த செரோட்டனின்ற ஹார்மோன் வந்து it's an happy hormone. நம்மள ரொம்ப ஹாப்பியா, எந்துவா, ரொம்ப ஆக்டிவா வச்சிருக்கிறதுக்கு இந்த ஹார்மோன் ரொம்பவே தேவை. ஸோ அதனாலதான் இந்த சம்மர் டைம்ல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு அந்த டிப்ரெஷன்ற விஷயமே இருக்காது. மன அழுத்தம் அதிகமா இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து நம்மளை அறியாமையே அந்த ஃபுட் கிரேவிங்கிறது ஜாஸ்தியாவே இருக்கும். என்ன பார்த்தாலும் சாப்பிடணும், எப்போ வேணாலும் சாப்பிட்டுட்டே இருக்கணும். ஏன்னா அந்த மன அழுத்தத்துக்கு வந்து என்ன சொல்யூஷன் நம்ம எல்லாருமே தேடி போறோம்னா சாப்பாடு தான். ஸோ இப்போ எனக்கு ஏதாவது சாப்பிடணும், அந்த தாட் ப்ராசஸை வந்து நான் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா நான் சாப்பிடணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு தான் நம்ம போறது. ஆனா இந்த வெயில் நேரத்துல நமக்கு அந்த செரோட்டனின் ஹார்மோன் அதிகமா ஆகிறதுனால அந்த டிப்ரெஷன்ல இருந்தும் நம்ம ஓவர் கம் ஆகுறோம். ஸோ அப்ப அந்த சாப்பிடணுன்ற அந்த ஃபீல் இல்லாம நமக்கு அந்த கிரேவிங் இல்லாம தடுக்கப்படுது. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த வெயில் நேரத்துல நமக்கு வந்து அந்த பாடி ஹீட் அதிகமாகிறதுனால நம்மளுடைய ஃபுட் இன்டேக்கே வந்து கம்மியாக தான் இருக்கும். ஸோ அந்த எக்ஸ்டர்னல் ஹீட்னால நம்ம சாப்பிட்ற உணவே கம்மியா இருக்கும். அதே நேரத்துல டைஜஷன் கொஞ்சம் ஸ்லோவாகவே இருக்கும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னாக்கா நமக்கு ஒரு ஸ்ட்ரெயிட்டே எஃபெக்ட் கொடுக்கும். அதாவது நம்ம வயிறு எப்பவுமே ஃபுல்லாவே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்துச்சு அப்படின்னா அடுத்த உணவை நம்ம சீக்கிரமா சாப்பிட்றத வந்து குறைக்கப்படும். அப்போ நமக்கு அந்த லாங் கேப் ஏற்படுறதுனால நமக்கு உடம்புல அது கொழுப்பா தங்காம உடல் பருமன் ஏற்படாம ஈஸியா நம்மளுடைய வெயிட்டை வந்து லூஸ் பண்றதுக்கு இது வந்து ஹெல்ப் பண்ணும்.
இதை எப்படி நானும் மெயின்டைன் பண்ணுறது? ஓகே, இப்போ சம்மர் டைமில் நீங்கள் இந்த மாதிரி கரெக்டாக இதை எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிட்டு வரீங்கன்னு வைங்க. அப்போ நமக்கு ஒரு ஃபோர் ஃபைவ் கேஜிஸ் குறையுது அப்படின்னா இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுக்கு உங்களுடைய டயட் மெட்டி டயட்டும் விஷயமா இருக்குது. அதே நேரத்தில் நம்மளுடைய பயிற்சி, உடல் பயிற்சியும் வந்து ரொம்பவே முக்கியம். ஸோ யோகா வந்து ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரமாவது நம்ம வந்து நல்ல பாடியை வந்து ஸ்ட்ரெச்சிங் கொடுத்து ஒரு மைல்டு சஸ்டெய்னிங் ஆசனாஸ், அதாவது பேலன்சிங் ஆசனாஸ், அதுக்கப்புறம் ஸ்பைனல் ட்விஸ்டிங் ஆசனாஸ், சூரிய நமஸ்காரம், இதெல்லாம் நம்ம செய்யும் போது நம்மளுடைய பாடி வெயிட்டை ஈஸியாக நம்ம வந்து மெயின்டைன் பண்ணிட்டே வரலாம். அதே நேரத்தில் நமக்கு பாடியும் ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். நமக்கு அந்த டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ், ஆங்ஸைட்டி இது எல்லாமே நேச்சுரலாகவே கண்ட்ரோல் ஆகும். இது கூட இயற்கை மருத்துவத்தில் வந்து உணவு விஷயத்துல முக்கியமாக நம்ம சொல்லணும் அப்படின்னா டூ மீல் எ டே அப்படின்னு சொல்லக்கூடியது, இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்னும் சொல்லுவாங்க. அதாவது நம்ம வந்து ஒரு டூ மீல் தான், காலையில ஒரு வாட்டி, சாயந்தரம் ஒரு வாட்டி. ஸோ அந்த காலையிலன்றது வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக டுவெல் டு ஒன் தேர்ட்டிக்குள்ளே நம்ம சாப்பிட்றது, ஈவினிங் சிக்ஸ் டு செவன் தேர்ட்டிக்குள்ளே சாப்பிட்றது. அப்போ மார்னிங் நம்ம என்ன சாப்பிடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸு, இல்லை ஜூஸஸ்ஸு, சத்து மாவு கஞ்சி, இந்த மாதிரி நேச்சுரலான ஃபுட்டை வந்து நம்ம எடுத்துக்கும் போது அது நம்ம பாடியை நல்லா டீடாக்ஸ் பண்ணி ரொம்ப ஆக்டிவாகவே வச்சுருக்கோம். ஸோ இந்த இந்த மாதிரி விஷயம் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா கிராஜுவலாக நம்மளுடைய வெயிட் வந்து குறைஞ்சி ஹெல்தியான வேல நம்ம ரொம்ப ஹெல்த்தியாகவும் ஹாப்பியாகவும் இருக்கலாம். நிறைய பேரோட டவுட் என்ன அப்படின்னா, நான் எல்லாமே சாப்பிடணும், ஆனால் உடல் பயிற்சி எதுவுமே செய்யக்கூடாது, ஆனால் எனக்கு வெயிட் குறையணும் அப்படின்றது தான் கேள்வியாகவே இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, ஃபஸ்ட்டு உங்கள் மைண்டை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபுட் கண்ட்ரோல் தான் தேவை. ஸோ எது ஒன்றுமே உங்களால் முடியாமல் கிடையவே கிடையாது. அதை நீங்கள் எந்த அளவுக்கு உங்கள் மைண்டை அந்த ஃபுட் கிரேவிங்கை கண்ட்ரோல் பண்ணுறீங்களோ ஸோ அந்த அளவுக்கு உங்களுடைய மைண்ட், அதாவது இப்போ இந்த டிப்ரெஷன் போகிறதோ இல்லை அந்த ஸ்ட்ரெஸ்ஸோ ஈஸியாக உங்களால் ஹேண்டில் பண்ண முடியும். ஸோ அப்போது அந்த மாதிரி விஷயங்களுக்கு நீங்கள் சாப்பிட்ற உணவு நல்லா ஹெல்த்தியாக இருக்கணும்னா காலையில் நீங்கள் அந்த மாதிரி சத்து மாவு கஞ்சி குடிங்க. மத்தியான வேலையில் இந்த களி, அந்த கம் கம்பங்கூழ் அந்த மாதிரியெல்லாம் சாப்பிடும் போது அதில் நமக்கு ஃபைபர் இருக்குது, விட்டமின்ஸ் இருக்குது, மினரல்ஸ் இருக்குது, தேவையான கார்போ இருக்குது, ஸோ ப்ரோட்டீன் இருக்குது. இதெல்லாமே சேர்ந்து நமக்கு என்ன பண்ணும் அப்படின்னாக்கா நம்ம பாடியை கூலாகவும் வச்சுருக்கோம், நம்ம டெம்பரேச்சரையும் மெயின்டைன் பண்ணும், உடல் பருமனையும் மெயின்டைன் பண்ணும். ஸோ ரொம்ப ஹெல்த்தியாகவும் நம்ம ஃபீல் பண்ணுவோம். இந்த மாதிரி டயட்டை நம்ம ப்ரிஃபர் பண்ணலாம். அப்போ நைட்டு நான் என்ன எடுத்துக்கிறது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஒரு நடுவில் ஒரு த்ரீ டு ஃபோருக்குள்ள ஒரு கப் சூப்பு வந்து குடிங்க. ஸோ அது வெஜிடபிள் சூப்பாக இருக்கலாம், இல்லை நான்வெஜ் சூப்பாக கூட இருக்கட்டும், பரவாயில்ல. அதை வந்து ஒரு கப்பு நீங்கள் அது அந்த சூப்பை குடிக்கும் போது உங்களுக்கு சிக்ஸ் டு செவன் தேர்ட்டிக்குள்ளே நீங்கள் டின்னர் சாப்பிடும் போது நைட்டு உங்களுக்கு பசியே இருக்காது. ஸோ அது கரெக்டாக உங்கள் பாடி வந்து அந்த கிர்காடியம் ரித்தம்க்கு அடாப்ட் ஆகிட்டே வரும். ஸோ அதே நேரத்தில் நம்ம சூரிய வெளிச்சத்துலேயும் நம்ம வந்து டெய்லி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் எக்ஸ்போஷர் எடுத்துக்கும் போது அது நமக்கு அந்த விட்டமின் டி சிந்தசிஸையும் கொடுக்குது, அது நம்மளுடைய பாடி வெயிட்டையும் குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ இன்னும் இந்த மாதிரி நிறைய ஹெல்த் இன்ஃபர்மேஷனோட உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.